குறள் இருநூற்றி நாற்பத்து ஒன்று. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. குறள் விளக்கம். கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்த செல்வம் அருட்செல்வத்துக்கு ஈடாகாது. குறள் இருநூற்றி நாற்பத்து இரண்டு. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. குறள் விளக்கம். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி என கொள்ளல் வேண்டும். குறள் இருநூற்றி நாற்பத்து மூன்று. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். குறள் விளக்கம். அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். குறள் இருநூற்றி நாற்பத்து நான்கு. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. குறள் விளக்கம். எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலை அடைய மாட்டார்கள். குறள் இருநூற்றி நாற்பத்து ஐந்து. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன்மா ஞாலங்கரி. குறள் விளக்கம். உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. குறள் இருநூற்றி நாற்பத்து ஆறு. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். குறள் விளக்கம். அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். குறள் இருநூற்றி நாற்பத்து ஏழு. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. குறள் விளக்கம். பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. குறள் இருநூற்றி நாற்பத்து எட்டு. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது. குறள் விளக்கம். பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற இயலாது.
குறள் இருநூற்றி நாற்பத்து ஒன்பது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். குறள் விளக்கம். அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியுமா? அது போலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். குறள் இருநூற்றி ஐம்பது. வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. குறள் விளக்கம். தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக்கூடாது.